வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு அக்ஷய திதி. அப்போ ஏதாவது கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு ஒரு பொருள் வேண்டுவோம்னு சந்திராவை கூட்டிகிட்டு போனோம். கரவூரில் போய் கரவ பிள்ளையாரை கும்பிட்டுட்டு என்ன பொருள் பண்ணி இருந்துக்கிறோம்னு பாருங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இதில் பேச்சு மலர் இருக்குமா ஸ்வீட்டு. வாங்க உறவுகளே, வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நேற்று இன்றைக்கு இந்த கிழமை லண்டனில் சரியான ஹாட் வெதர். களைச்சி போனோம், ரெண்டு பேரும் நடந்தான் போனாங்க கோயிலுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க உறவுகளே, கருவ பிள்ளையார் கோயிலில் ஒரு புக் ஒன்று, சின்ன புக் அடிச்சிருக்கணும். விசேட தினங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குரியது. அதோட அர்ச்சனையும் ஒன்று செய்துட்டு வேணும். முதல் முதல் வேண்ட பொருளை பாருங்கள். உப்பு வேண்டன், அதோட ஸ்வீட்டாக ஒரு பேரிச்சம்பழம் பண்ணோம். இப்போ கூடுதலாக நாங்கள் பேரிச்சம்பழம் தான் கூட பாவிக்கிறோம். அதோட மஞ்சள் தூள். இந்த மூணும் தான் இன்றைய அக்ஷய திதிக்கு நாங்கள் வேண்ட பொருட்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா உறவுகளே? பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணி இங்கே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு உங்கள் ஆதரவுக்கு நன்றி. தொடரட்டும் உங்கள் ஆதரவு.
மொத்தத்தில் என்ன ஏமாத்திட்டீங்க.
சந்திரா, இதுதான் முக்கியம் எங்களுக்கு.
அட்லீஸ்ட் ஒரு மூக்குத்தி வேண்டி தருவீங்க, இல்லை ஒரு டொப் வேண்டி தருவீங்கன்ட்டு எதிர்பார்த்தேன்.
அப்படியா? மூக்குத்தி எதிலும் பார்க்க இதுதான் எங்களுக்கு தினமும் சாப்பாட்டு பொருளும் தான் முக்கியம். நல்ல நாள் நல்லா போய் நல்ல பொருளை வேண்டி மங்களகரமாக தொடங்கலாம். சந்திரா, இந்தாங்க இந்த கோயில் அரிச்சின இந்த பூவெல்லாம் திறக்கி வச்சுட்டு இப்படியே இப்படியே சாமி படத்தில் கொண்டு வைங்கோ. சந்திரா, தங்கத்திலும் பார்க்க ஒரு பூ எடுத்து தலையில் சூடுறது தான் அழகு.
நீங்கள் நான் வைக்கிறேன் தாங்க.
நன்றி, வணக்கம் உறவுகளை. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.